Welcome to job confirm alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC Group-2 previous question Tamil தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும் நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உவமைன்னு கேட்டிருக்காங்க. நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உவமைனா ஆன்சர் டி, இது வந்து ஒரு உரு உவமையை குறிக்கின்ற சொல். சரியா? அடுத்த கொஸ்டின், பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா சரியான ஆன்சர் பாருங்க. யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர், அவர் தான் எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின், அப்துல் நேற்று வருவித்தான் எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டறி. அப்துல் நேற்று வருவித்தான், வருவித்தான் அப்படின்னாலே அது ஒரு பிறவினை குறிக்கின்ற சொல். ஆன்சர் பி. சரியா? அடுத்த கொஸ்டின், மாணாக்கர்களை உங்களுக்கு சீருடை இல்லையோ என்ன எவ்வகை வினாவிடை என்பதை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. மாணாக்கர்களை உங்களுக்கு சீருடை இல்லைங்கிறதால் இது ஒரு கொடை வினா. சரியா? கொடுக்கின்றது வந்து கொடையை குறிக்கின்ற சொல். சரியா? Answer D. அடுத்த கொஸ்டின், பின்வரும் வினா விடைக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. பரிவாதினி என்னும் வீணை பல்லவன மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. சரியா? சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது அப்படின்னு தான் கேள்விகள் வந்து அந்த மாதிரி வரும். சரியா? ஆன்சர் மட்டும் கொடுத்துருக்காங்க. Answer D. அடுத்த கொஸ்டின், பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு கான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உணர்த்தினன். உணர்த்தினன் அப்படிங்கிறது எதை குறிக்கின்ற சொல்லுன்னா ஆன்சர் டி. சரியா? ஆன்சர் சி. தன்மை ஒருமை வினைமுற்றை குறிக்கின்ற சொல் தான் உணர்த்தினன். தன்மை ஒருமை வினைமுற்று. அடுத்த கொஸ்டின், முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. சரியா? சரியான தொடர் அமைப்பு வாய்க்கு வேடுகளை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சரியாக அமைஞ்சிருக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். சரியா? தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் என்பதாகும். சரியா? அடுத்த கொஸ்டின், இது அதே மாதிரி தான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குரல் வடிவம் கொண்ட தொடரை கண்டெடுன்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் டி தான். கனை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொழல். சரியா? Answer D. அடுத்த கொஸ்டின், அகரவரிசைப்படி கொடுத்துருக்காங்க. சரியா? ஆனால் அவனா அகரவரிசைப்படி எது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். சரியா? தவப்பெருஞ்சுடர் தாய் போல். சரியா? அடுத்து திருவிளக்கு, அடுத்து தீ வினை, அடுத்து துன்பங்கள் தூய்மை. சரியா? அடுத்த கொஸ்டின், வேர்ச்சொல் கண்டறிக. நைந்தான். நைந்தான் அப்படிங்கிறது என்னது வேர்ச்சொல்ல முடியும்னா நைத்தூ, தூள முடியும், நைந்தூ. சரியா? அடுத்த கொஸ்டின், படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை கண்டறி அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினைமுற்று படினா படிப்பேன். சரியா? ஒருமை வினைமுற்றல் வந்து டீல வந்து படிப்பேன்னு முடியும். அடுத்த கொஸ்டின், சரியான பொருள்தார் ஓரெழுத்து ஒரு மொழியை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. மீ அப்படின்னா வானை குறிக்கின்றது அது ஒரு சொல். சரியா? இதுதான் சரியாக பொருந்திருக்கு, மற்றதெல்லாம் தவறு. சரியா?
அடுத்த கொஸ்டின், ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்யு கேட்டிருக்காங்க. சரியா? சரியாக பொருந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆன்சர் டி தான். சரியா? பை அப்படிங்கிறது இளமை குறிக்கின்ற சொல். அடுத்து மேங்கிறது அன்பு. அடுத்து வை அப்படிங்கிறது புல். தூணா உன். சரியா? சரியாக புரிஞ்சுன்னா ஆன்சர் டி தான். அடுத்த கொஸ்டின், பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. ரினியான்சன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னதுன்னு பாருங்கள், ஆன்சர் சி மறுமலர்ச்சி. மறுமலர்ச்சி. சரியா? அடுத்த கொஸ்டின், பிழையான இணையை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. சரியா? பிழை எதுன்னு தான் கண்டிருக்காங்க, சரியானதை கேட்கல. ஆன்சர் நல்லா பார்த்துக்கோங்க. பிழை வந்து இதுதான். சரியா? ஆன்சர் ஏ, கல்லில் நார் உரித்தல் ஆராய்ந்து பாராமல், இதுதான் தவறாக கொடுத்துருக்காங்க. 6000 காலத்து பயிர் நீண்ட காலம் இருப்பது ரைட் தான். காணல் நீர் இல்லாதவற்றை குறிப்பது, கம்பி நீட்டுதல், விரைந்து வெளியேறுதல் எல்லாமே ரைட்டு தான். சரியா? அடுத்த கொஸ்டின், சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுன்னு கேட்டிருக்காங்க. சந்தி பிழையற்ற தொடர்துன்னா எதுன்னு பாருங்கள், ஆன்சர் டி தான். கடற்கரை உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலைப்பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் நடைபெறுகின்றன. சரியா? Answer D. அடுத்த கொஸ்டின், தவறான இணையை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். முரணி அப்படின்னா உடன்பாடு, இது தவறானது. சரியா? பன்னகம்னா பாம்பை குறிக்கின்ற சொல், நகமுனா மலை, கேந்தமுனா பற்கள். சரியான பொருந்திருக்கு. சரியா? அடுத்த கொஸ்டின், பொறுத்துக்க பாருங்கள். முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது வந்து என்னது? நெஞ்சாற்றுப்படை குறிக்கின்ற சொல். பட்டினப்பாலை வந்து என்னது? வஞ்சி நெடும்பாட்டு. நாலடியாருங்கிறது வந்து வேளாண் வேதம். வெற்றி பேருக்கு வந்து நறுந்தொகை. சரியா? சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் பி தான். கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? பொறுத்துக்க பாருங்கள். இது அதே மாதிரி தான். தமிழ் தூதர் அப்படின்னா யார் குறிக்கின்ற? தனிநாயகம் அடிகளை குறிக்கின்ற சொல். பாலராவாயன் அப்படிங்கிறது என்னது? திருஞான சம்பந்தர். அடுத்து பன்மொழி புலவர் அப்படின்னா தெரிஞ்சவர் தான் அப்பாத்துரையார். சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவங்களை குறிக்கின்ற சொல். சரியான ஆன்சர் வந்து ஏ தான். சரியா? அடுத்த கொஸ்டின், ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா ஆன்சர் பி தான். மயிலை நாயனார் அவங்க தான் முதன் முதலே குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? அடுத்து 121, திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா ஆன்சர் சி குமரிலப்பட்டர். சரியா? 122, நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவது எதுன்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் பி தான். சரியா? ராமேஸ்வரம் பெருங்கோயில். ராமேஸ்வரம் பெருங்கோயிலுக்கு. சரியா? 123, தேவத்தும்பி எந்த ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி அப்படின்னா தேவராட்டம். ஆன்சர் சி. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்த கொஸ்டின், புனலிடை மூழ்கி பொலிவிடை உலவி பொன்னின் இளையம் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி நீ களைத்திருக்கும் காட்சியினை கண்டு மகிழ்வு பெறும் நிலையிலே இருந்தேன் என்று தம்பிக்கு கடிதம் எழுதியவர் யார்? சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் பி தான். பேரறிஞர் அண்ணா தான் இந்த மாதிரி கடிதம் எழுதியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், குமரிகண்ட நோய்க்கு குமரி கொடு தொடரில் குமரி என்னும் மூலிகை குறிக்கின்ற சொல் எதுனா ஆன்சர் பி, கற்றாழை குறிக்கின்ற சொல்ல தான் குமரி கண்ட அப்படின்னு சொல்கிறது. குமரிக்கு எடுத்துக்காட்டாக உண்மையாக சொல்கிறது. சரியா? அடுத்த கொஸ்டின் பொறுத்துக்க பாருங்கள். அன்னை முத்துலட்சுமி அப்படிங்கிறது புற்றுநோய் மருத்துவமனையை அவங்க உருவாக்கியிருப்பாங்க. மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி ஒழிப்பு சட்டம். பண்டித ராமாபாய் வந்து சமூக தன்னார்வலர். சரியா? மாலாலா அப்படிங்கிறது வந்து பெண்கள் உரிமைக்காக போராடி இருப்பாங்க. சரியா? பாகிஸ்தானில் இருக்காங்க அவங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் ஊருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது என்று சொல்லலாம் மதுரையை குறிக்கின்ற சொல் தான். ஆன்சர் சி, தமிழ் ஆலவாய் அப்படின்னு. சரியா? 128வது கொஸ்டின், ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யார்? அப்படின்னா ஆன்சர் சி தான். சரியா? முத்துராமலிங்க தேவர், முத்துராமலிங்கனார். அடுத்த கொஸ்டின், இன்று நாம் உணர்கிறோம் தம்பி, எத்தனை இனக்கிழவுகளிடையே தள்ளப்பட்டிருப்பினும் இந்த பொங்கல் புது நாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு என்று உரையாற்றியர் யாருன்னா ஆன்சர் ஏ தான். பொங்கலை பற்றி உரையாற்றியிருந்தாலும் பேரறிஞர் அண்ணா தான். ஆன்சர் ஏ. சரியா? அடுத்த கொஸ்டின், செரிண்டியோ மற்றும் விமரிகு என்ற புது வடிவங்களில் தமிழ் கவிதைகள் தந்தவர் யார்? ஆன்சர் சி, கவிஞர் ஈரோடு தமிழன்பன். சரியா? 131, பாவலர் மணி என்னும் பட்டம் பெற்ற கவிஞர் யாருன்னா ஆன்சர் சி, கவிஞர் வாணிதாசன் அவங்க தான் பாவலர் மணி என்ற சிறப்பு பெற்று பட்டம் பெற்றிருப்பாங்க. சரியா? 132, தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவர்களது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று டேஸ் குறித்து டேஸ் கூறினார். அப்படின்னா யார் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் தான் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரியா? ஆனந்தரங்க நாட்குறிப்பு, உவே சாமிநாதன் ரெண்டு பேருமே இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? இயற்றாததைத்தான் கேட்டிருக்காங்க. இயற்றாது வந்து ஆன்சர் பி அறம் அப்படிங்கிற சொல்லலாம். சரியா? குருபீடம், யுகசந்தி, புதிய வார்ப்புகள் மூன்றுமே ஜெயகாந்தன் இயற்றிய சிறுகதைகள். அடுத்த கொஸ்டின், ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதை கூறுகிறார்? சரியான ஆன்சர் ஆன்சர் பி தான், பகைவருக்கு உதவுதல். பகைவருக்கு உதவுதல். அடுத்த கொஸ்டின், ஒழுகல் இக்கிலக்குற குறிப்பு தருக. ஒழுகல் அப்படின்னா அது ஒரு தொழில் பெயரை குறிக்கின்ற சொல் தான். அல்லு தள்ளு அப்படின்ன மாதிரி தொழில் பெயரை குறிக்கின்ற சொல். சரியா? அடுத்த கொஸ்டின், திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் பற்றி ஆன்சர் ஏ தான், வன்மையுள் எல்லாம் தலை அப்படின்ற முடியும். சரியா? அடுத்த கொஸ்டின், கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சந்தம் டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் ஆன்சர் சி தான். உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையை உடைய தான் கும்பகர்ணன் அப்படி இடிச்சுமே எந்திக்கலன்னு ஒரு உதமையை சொல்கிறாங்க. சரியா?
அடுத்த கொஸ்டின் 138. பின்வரும் பாடல் எந்த படிம வகையை சார்ந்தது என்பதை கண்டறிந்து சரியான இடத்தை எழுத்தெழுதுன்னு கேட்டிருக்காங்க. யானை தன் வாய்நிறை கொண்ட வழும்பு தென் தடக்கை குன்று புகு பாம்பின் தோன்றும். சரியான ஆன்சர் வந்து மெய்ப்படிமம். ஆக நான் ஊரில் கொடுத்துருக்காங்க. சரியா? ஆன்சர் பி மெய்ப்படிமம். 139. கலித்தொகையில் முல்லைத்திணைக்குரிய பாடல்களை இயற்றியவரை தெரிவு செய்யணும்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் ஆன்சர் பி தான். சோழன் நல்லுருத்தினன். சோழன் நல்லுருத்தினன். அடுத்த கொஸ்டின், சிதவல் இச்சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருந்தாங்க. சிதவல்னாலே அது ஒரு என்னது? தலைப்பாகை குறிக்கின்ற சொல். பெரியோர்கள் நம்ம தலைகளை அணிஞ்சிருப்பாங்களா, அது ஒரு தலைப்பாகை குறிக்கின்ற சொல். அடுத்து 141. சீராப்புராணம் இவருடைய உதவியால் நிறைவேற்றது அப்படின்னா யாரோட உதவினா ஆன்சர் டி உல்காப் சிங் அவங்களோட உதவியோட தான் சீராப்புராணம் நூல் நிறைவு பெற்றிருக்கும். சரியா? அடுத்த கொஸ்டின், இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட டேஸால் தொகுக்கப்படும் செய்யுள் வகை கன்னியாகும். ஆன்சர் பி எதுகை. எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை தான் கன்னி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. அடுத்து 143. பொறுத்துக்க பாருங்கள். பிசும்புனாலே என்னது? வானத்தை குறிக்கின்ற சொல். துளை அப்படின்னா துலாக்கோல். சரியா? கனல் அப்படிங்கிறது நெருப்பு. களிறு அப்படிங்கிறது யானை. மறுப்புனா தந்தத்தை குறிக்கின்ற சொல். சரியா? சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் ஏ தான். அடுத்த கொஸ்டின், கீர்த்தனை டேஸ் வகைகளுள் ஒன்றாகும். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி தான். சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றை குறிக்கின்றதான் கீர்த்தனை. சரியா? அடுத்த கொஸ்டின், தெம்மாங்கு பிரித்தெழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெம்மாங்குனா தேன் ப்ளஸ் பாங்கு அப்படிங்கிறது தான் பிரித்து எழுதையில் வரும். ஆன்சர் டி தேன் ப்ளஸ் பாங்கு தென்மாங்கு. அடுத்த கொஸ்டின் 146. எள்ளிலு தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளே துதித்தே உணர்வடைந்து போற்றிரை பாடல்களில் இயற்றியவர் டேஸ் சித்தராவார்னு கேட்டிருக்காங்க. எந்த சித்தர்னா ஆன்சர் பி தான். இடைக்காட்டு சித்தர் தான் இந்த மாதிரி பாடல் வழிகளை இயற்றிருக்காங்க. சரியா? 147. திருப்பல்லாண்டு பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் சி தான், பெரிய ஆழ்வார். 148. தர்மசேனர், அப்பர், வாகீசர் என்றும் பெயர்களை கொண்ட சைவ அடியார்கள் யாருன்னா திருநாவுக்கரசர். ஆன்சர் ஏ திருநாவுக்கரசர் தான் இந்த சிறப்பு பட்ட பெயர்களை கொண்டு அழைச்சிப்பாங்க. 149. தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் இயற்றியவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி தான். திருமூலர் தான் தமிழ் 3000 என்ற சிறப்பு பெயரால் இன்னும் இயற்றினதுனால இந்த மாதிரி அழைச்சிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், காரிகை கற்று கவிபாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் உணர்த்துவது என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். கவிதை எழுதுவது அரிது. கவிதை எழுதுவது அரிது, இதுதான் சரியான இதுக்கு உவமை. சரியா?